ஹாய், நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் மதுரை தாங்க. பொழைக்கிறதுக்கு எந்த ஊர் வந்தாலும் நம்ம சொந்த ஊருக்கு போகிறோம்னு சொன்னா ஒரே குஷி தானே. ரிலேட்டிவ்ல ஒரு ஃபங்க்ஷன், அதுக்காக தான் மதுரை போயிருந்தோம். மதுரை போயிட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு எங்கேயாவது வெளில போகலாமேன்னு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து தான் திருமலை நாயக்கர் மஹால் போயிருந்தோம். முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே முப்பது ரூபா தான் டிக்கெட். எடுத்துட்டு உள்ளே போனோம்னா மஹால் அவ்வளோ பெருசு, பார்க்க சூப்பராக இருந்தது. நான் வந்து சைல்ட்ஹுட்ல நிறையா டைம் போயிருக்கேன். அப்போ போனப்போலாம் பார்த்தீங்கன்னா திருமலை நாயக்கர் காலத்தில் யூஸ் பண்ண திங்ஸ்லாம் நிறைய வச்சிருப்பாங்க. இப்போலாம் அது ஒன்றுமே காணோம், வெறும் மஹால் மட்டும் தான் இருந்தது. ஆனால் மஹாலே பார்க்க அவ்வளோ அழகா இருந்தது. அந்த ஆர்ச் ஆர்ச்சா இருக்க டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். நிறைய மூவி ஷூட்டிங்லாம் இங்கே தான் எடுத்திருப்பாங்க, படத்துலேயே பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆனவங்களும் வந்து நிறைய ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ராஜா உட்கார சிம்மாசனம், அந்த ஃப்ளவர் டிசைன்லாம் பார்க்க அவ்வளோ அழகா இருந்தது. திருமலை நாயக்கர் மஹால்னாலே தூண் தானே ஸ்பெஷல். தூண் அவ்வளோ பெருசு, ஒரு ஆளால் ஹக் பண்ணவே முடியாது. மதுரையில் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணோம், ஒரே வீடியோவில் கவர் பண்ண முடியல. பார்ட் டூவில் பார்க்கலாம். பாய்.